ஐக்கிய மக்கள் சக்தியின் பசறை தொகுதி அமைப்பாளர் சஞ்சய் லட்சுமணன். நாம் பார்த்தோமாயின் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாட்டில் பட்டாசு கொளுத்தி பால் சோறு கொடுத்து நாட்டில் ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முழு நாடும் சுவரொட்டிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதற்கான காரணம் என்னவென்றால் நாடு திவால் நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு அடைந்து விட்டது என்று ஜனாதிபதி தனது உரையில் கூறினார். ஆனால் அவர் உரையில் கூறும் பொழுது அவர் கூறவில்லை இந்த நாடு எவ்வாறு இந்த கடனை செலுத்தப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர் கூறிய முக்கியமான விடயம் என்னவென்றால் 6 வருடங்களுக்கு பிறகே நாம் இதன் வட்டியை செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் 2042ஆம் ஆண்டுக்கு பிறகே நாம் கடனை செலுத்த வேண்டும் என்று. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன விளங்குகிறது என்றால் நாம் மட்டுமில்லை, எமது குழந்தைகளுக்கும் அடுத்து வர எமது சந்ததியினருக்கும் இந்த கடன் சுமையை தலையில் போட்டுள்ளார்கள். இந்த கூற்றுகளானது எதிர்வரும் தேர்தலை பிற்போடுவதற்கா இல்லை என்றால் மக்களிடம் மாயை காட்டுவதற்கா என்று தான் தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த 1700 சம்பள விடயமானது நீதிமன்றத்தில் 11ஆம் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு வேலை செய்த அரசியல்வாதிகள் அவர் அதை கூறவில்லை. அவர்கள் கூறியது என்னவென்றால் இந்த ஓரிரு மாதங்கள் என்றே கூறினார்கள். இதுவும் ஒரு நாடகமாகவே நடக்கின்றது. நாம் பார்த்தோமாயின் இந்த ஓரிரு வாரங்களில் பல நாடகங்கள் நடந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் எமது கட்சியின் மகளிர் அணி தலைவி ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களையும் 3 வருட கடுங்கால சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு சில அங்கத்துவத்தில் உள்ளவர்கள், வெவ்வேறான குற்றச்சாட்டுகளில் உள்ளவர்கள், அவர்கள் இப்பொழுது சாதாரணமாக வீதியில் நடமாடும் ஒரு நிலையே காணப்படுகின்றது. அதாவது இவ்வாறே சென்று கொண்டிருந்தால் இந்த நாட்டில் நிலைமை, அது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களின் எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே அமைகின்றது. பசறையில் உள்ள ஒரு பாடசாலைக்கு ஒரு பேருந்து வழங்குவதாகவே எமது தலைவர் கூறியிருந்தார். அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் ஓரிரு மாதங்களே அந்த வேலையானது பூர்த்தி செய்யப்படும். எனது அரசியல் பயணமானது எமது மலையக மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பது. அதாவது வருங்காலத்தில் உள்ள இளைஞர்கள் வேறு தொழில் செய்யாமல் அவர்கள் ஒரு குறிப்பான ஒரு ஒழுங்கான ஒரு பேர் சொல்லக்கூடிய தொழில்களை செய்து மக்களின் வாழ்வாதாரத்தை கூட்டுவதே என்னோட ஒரு குறிக்கோளான ஒரு அரசியலாக நான் கருதி நான் அதற்கான வேலைகளை நான் செய்கின்றேன். அதாவது அந்த குற்றச்சாட்டானது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. ஏனென்றால் நாம் எல்லா ஓரளவான தோட்டங்கள் எல்லா தோட்டங்களுக்கும் சென்று மக்களை சந்தித்து அந்த மக்களின் பிரச்சனைகளை நாம் கருத்தில் கொண்டே உள்ளோம்.
සිංහලෙන් ගමු.